Hey guys, welcome to Mister Vishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, இது எப்படின்னா கார் ஓட்டுறவங்க நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கானது தான் இந்த வீடியோங்க. அதாவது நம்ம கார் டிரைவ் பண்ணக்குள்ள ஒரு சில பேஷண்ட் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னன்னா, இப்போ நிறையா பேர் புதுசாக கார் வாங்குறாங்க. கார் வாங்கக்குள்ள அவங்க ரோட்டில் டிரைவ் பண்ணிட்டு போகிறாங்கன்னா, ஸோ யாராவது குறுக்க சடன்லி வராங்க, இல்லை சம்திங் வந்துட்டு இப்படி நேராக போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு இப்படி வளைஞ்சு வந்துட்டு போவாங்க. அவங்களாம் பார்த்தோன்னா செம்மையாக கோவம் வரும், திட்டுவாங்க, இறங்கி போய் சண்டை போடுவாங்க. அதை பற்றி நான் இதில் போயிட்டு இருந்தேன், திருவண்ணாமலை வந்துட்டு ட்ரிப்பு போயிருந்தோம், கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன் நான். ஸோ அங்கே போகக்குள்ள ஒரு இதே போல் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. இது நான் ஃப்ரண்ட்டில் இருக்கிறேன், எனக்கு முன்னாடி இருக்கிற காரில் தான் இந்த பிரச்சனை அப்படின்றது போயிட்டு இருக்குது. அதனுடைய அனுபவத்தை தான் ஷேர் பண்ணுறேன். இதை ஈஸியாக தவிர்த்து இருக்க முடியும். ஸோ ஆனால் அந்த இடத்துல என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய கோவத்தினால அவங்க ஃபேமிலியாக ரோட்டில் இறங்கி நிற்கிறாங்க. ரெண்டாவது போலீஸ் வந்துட்டாங்க, அதிகமாக டிராஃபிக் அப்படின்றது ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ என்ன நடந்தது அப்படின்றத பார்த்துடலாம். ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் முன்னாடி ஒரு இதெல்லாம் தாண்டிட்டோம், திண்டிவனம்லாம் தாண்டி நாங்கள் உள்ளே போயிட்டுருக்குறோம். ஒரு சிக்னல் ஒன்று வருது. அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த சிக்னல் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்குள்ள ஒரு ஆட்டோக்காரங்க ஒரு லாங் போயிட்டு அப்படியே you turn பண்ணிட்டு வராங்க. நாங்கள் இப்படி போகிறோம், ஆட்டோ இங்கேருந்து you turn பண்ணுது. இப்போ அந்த you turn பண்ண ஆட்டோ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, முன்னாடி சந்தில் வந்துட்டு பூதுது. அப்படி பூதக்குள்ள ஸோ முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரு கார் போயிட்டு இருக்கு. அந்த கார்காரங்க என்னன்னா ஹார்ன் அடிக்கிறாங்க. ஹார்ன் வந்து ரொம்ப வேகமாக டக்கு டக்குன்னு அடிச்சுட்டே இருக்காங்க, அவங்க உள்ளே பூதுறாங்க அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்டோக்காரர் வந்துட்டு அப்படின்னு கை காட்டிட்டாரு. அப்படி கை காட்டினோன்னே இவர் விண்டோஸ் எல்லாம் டவுன் பண்ணிட்டு இங்கேருந்து வந்துட்டு நீ என்னடா சொல்ற, நீ எதுக்குடா குறுக்க வரேன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் நார்மலாக பேசிட்டு இருந்தாங்க. இவர் வண்டியை வேகமாக ரோட்டில் போயிட்டு இருந்தவர், நான் இவருக்கு பின்னாடி வரேன். நான் வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் கேப் விட்டு தான் போயிட்டு இருக்கிறேன், அதனால நான் தப்பிச்சேன் நான். ஸோ அவர் டக்குன்னு பிரேக் அடிச்சுட்டு ஹேண்ட் பிரேக்கை போட்டு கியரை நியூட்ரல் போட்டு வேகமாக கீழே இறங்கி அவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறார். ஒரு மாதிரி சட்டையை பிடிக்கிற மாதிரி கிட்ட போயிட்டாரு. அவங்க போனவொடனே அவங்க ஆட்டோவில் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க வந்துட்டு என்னப்பா இப்ப ஆச்சு, எதுக்கு மேலே கை வைக்கிற அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்க, ஸோ இப்போ என்னாச்சுன்னா, இவரை இடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டாக வந்ததுனால இவருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ரெண்டாவது இவர் உள்ள பூதுறாரு, குறுக்க பூதுறாரு அப்படின்றதுக்காக கோவம் வந்துருச்சு. இப்போ அந்த இடத்துல என்னாச்சுன்னா, சின்னதாக முடிய வேண்டிய பிரச்சனை இது, அந்த ஊருக்காரங்க தான் அந்த ஆட்டோக்காரங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இப்போ பிரச்சனை அப்படின்றதுனா காரை ஓரங்கட்டு அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ஆயிடுச்சு. ஸோ அந்த கொஞ்ச நேரம் கேப்பில் இவர் ஃபேமிலியோட போயிருக்காரு. பின்னாடி குழந்தைங்க இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் மாமனார் மாமியார், அப்புறம் ஒய்ஃபு, குழந்தைங்க, இந்த மாதிரி எல்லாரும் ஃபேமிலியாக வந்துட்டு வெளியில் எங்கேயோ போகிறாங்க போல். அந்த இடத்துல எல்லாருமே ரோட்டில் இறங்கி நிற்க வச்சுட்டாங்க. ஸோ காரில் இருக்கவங்களை இறங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஓரங்கட்ட வச்சாங்க அந்த ஏரியாக்காரங்க. ஸோ இவர் வந்துட்டு இந்த இடத்துல யார் மேலே தப்பு அப்படின்னு பார்க்கறத விட நம்ம ஒரு சில இடங்கள்ல அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ஓகே தான். அதுக்காக வந்துட்டு வேணும்னா இடிச்சிட்டாங்க அப்படின்றது அந்த இடத்துல ஆர்கியூ அப்படின்றது வேற. ஸோ ஜஸ்ட்ல உள்ள வராங்க, நம்ம பிரேக் அடிச்சோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே கோவம் வரும். எனக்கெல்லாம் பயங்கர கோவம் வரும் பைக் ஓட்டக்குள்ளெல்லாம் முதல்லலாம். பட் இப்பெல்லாம் வந்துட்டு பெருசாக நான் கண்டுக்கவே மாட்டேன். போ போ அப்படின்ட்டு விட்டுருவேன் நான். அதுக்கு அதுவும் மீறி கோவம் வந்துச்சுன்னா ஆரன் மட்டும் கொஞ்சம் அடிச்சுட்டு ஏதாவது இது உள்ளுக்குள்ளேயே திட்டிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன் நான். ஸோ அப்படி தான் இது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இந்த மாதிரி கார் டிரைவ் பண்ணக்குள்ள நிறையா பேர் சடன்னு குறுக்க வருவாங்க. இந்த டிராஃபிக்லலாம் பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு குறுக்க வருவாங்க, இல்லை வண்டி பின்னாடியே ஒட்டிக்கிட்டே வருவாங்க. அப்போ நம்மளுடைய கவனம் அப்படின்றது ஸோ பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலையுமே கவனம் அப்படின்றது கம்பல்சரி வந்துட்டு இருக்கணும். இந்த இடத்துல நம்ம இறங்கி சண்டை போடுறதை விட அந்த பிரச்சனையை இக்னோர் பண்ணிட்டு போகிறது அப்படின்றது பெட்டர் தான். ஸோ இங்கே நிறையா பேர், நிறைய பேர்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர்லாம் அகராதிக்காகவே வந்துட்டு காரு பைக்கு இதெல்லாம் வந்துட்டு ஓட்டுவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு இதுதான் பொழப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம கோவப்பட்டு நம்ம சண்டை போட்டு நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஃபேமிலி கூட ஜாலியாக போகிறோம். ஸோ ஜாலியாக போகிற ஒரு தருணத்தில் சண்டை போட்டுக்கிட்டு எதுக்காக ஸோ அப்படின்றது அதை தான் நான் ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன் நான். அண்ட் அதே சமயம் நம்ம காரில் போகக்குள்ள இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் நிறையா வரும். நானும் ஃபஸ்ட் டைம் கார் எடுக்கக்குள்ளெல்லாம் திட்டிக்கிட்டே போவேன், எவனாவது வந்து இடிச்சிருவானோ, ஏதாவது ஸ்க்ராச்சஸ் போட்டுருவாங்களோ, அதுவும் குறிப்பாக பின்னாடி தான் வந்துட்டு பயமாக இருக்கும். அதுவும் இந்த சிக்னலில் வண்டி நிறுத்தின உடனே அந்த சைடு கேப்புக்குள்ள வந்துட்டு பூதுவாங்க. ஸோ இந்த சைடுக்குள்ளெல்லாம் சந்து கொஞ்சம் கேப் தான் இருக்கும், அந்த கொஞ்சம் கேப்பில் போதும் அப்படியே சர்ன்னு வந்துட்டு உள்ளே பூதுவாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முடிந்தவரை ஒரு காரு, ஒரு முன்னாடி ஒரு கார் இப்படி நிற்குதுன்னா நீங்கள் இவ்வளோ கேப்பில் ஒரு பைக் உள்ளே போகாதபடி வண்டியை கொஞ்சம் நகர்த்தி நிறுத்துங்க. ஒரு சில நேரத்தில் நான் பைக் வச்சுட்டு கூட திட்டியிருக்கேன், காரில் ஏசியில் தானே உட்காந்துட்டு வரான், இவன் என்ன பின்னாடி கேப் போட்டு நிறுத்தினா நம்ம போயிட மாட்டோமா அப்படின்லாம் நான் திட்டியிருக்கேன் நான். பட் இப்போ கார் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு புத்தி குறையுது, ஒரு வேளை இதுக்காக தான் நிறுத்திருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா சைடில் அந்த பைக்கெல்லாம் ஆக்டிவா ஸ்கூட்டர்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சைடில் ஸ்டாண்டு வந்துட்டு நம்ம மக்காடில் பட்டுச்சுன்னா அப்படியே தட்டி வந்துட்டு அப்படியே பேத்து எடுத்துக்கிட்டு போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு கார் நீங்கள் டிரைவ் பண்ணக்குள்ள கேப் அப்படின்றத வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஒரு வண்டி போகுது, சரி போகிறாங்க போங்க அப்படின்ற மாதிரி விட்டுறாதீங்க, கொஞ்சம் அதை ஃபில் பண்ண மாதிரி போங்க. அதே சமயம் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பிரேக் அடிக்க போகிறாங்களா அந்த இதையும் கெஸ் பண்ணி வந்துட்டு வண்டி ஓட்டுங்க. ஏன்னா இது நான் வந்துட்டு இந்த டிரைவிங் ஸ்கூல் போகக்குள்ள அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, இந்த மாதிரிலாம் இவ்வளோ கிட்டலாம் போகக்கூடாது, இவ்வளோ கிட்ட வந்துட்டு நம்ம போகணும், இந்த மாதிரி சிக்னல்லாம் நீங்கள் தள்ளி தான் நிறுத்தணும், கொஞ்சம் கேப்பு ஆனால் பைக் போகாத மாதிரி கேப் விட்டு நீங்கள் நிறுத்திக்கோங்க. ஏன்னா அவங்க வேணும்னே இடிக்க போகிறது கிடையாது. ஸோ அவங்க வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட்டு வளைவாங்க, அவங்களுக்கு தெரிய கூட தெரியாது. நம்ம வண்டி போயிட்டு இருக்கு இதில் வந்துட்டு நம்ம ரோட்டில் நின்று சண்டை கூட போட முடியாது. ஸோ அதுக்கான கேள்வி ஒன்றுமே இல்லை. அது எப்படியா இருந்தாலும் அது இப்போ ஒரு வேளை பிரிஞ்சிச்சுன்னா அவங்க காசு தராங்க அப்படின்றது வேற. பட் இருந்தாலும் நம்மளோட டைமு இதை சரி பண்ணுறதுக்கு ஷோரூம் எடுத்துகிட்டு போகிறது இதுக்கான செலவு அப்படின்றது வரும் அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் இந்த வீடியோவில் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நான். கார் வாங்குறவங்க நம்ம எந்த அளவுக்கு காரை வந்துட்டு பத்திரமா வச்சிருக்கிறோமோ அதே அளவுக்கு இது போன்ற வந்துட்டு ரோட்டில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது வரும், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்துட்டு போயாகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கோவப்படாமல் ட்ராவல் பண்ணுங்க.
கொஞ்சம் ஹாப்பியாக. ஏன்னா நீங்கள் சண்டை போட்டு அந்த ஒரு அதாவது ஒரு சேயிங் ஒன்று இருக்குது, சேயிங்கில் ஒரு ரிசர்ச்சில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இது போல் நம்ம கோவப்பட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம கோவப்படுறோம்னா அந்த பத்து நிமிஷம் கோவத்தை சரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்றது எடுத்துக்குமா. அந்த கோவம் வந்து நம்மளுடைய பிரெயின்குள்ளே போயிட்டு அந்த கோவத்தோடைய வந்துட்டு இம்பாக்ட் எல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. பட் ஒரு சிலர்லாம் வந்துட்டு ஒரு நாளே எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கு ஒருத்தன் டென்ஷன் பண்ணி விட்டான் மூட் ஆஃபாகவே இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்களே, அதுதான் இது. சரி ஓகே, ட்ராவலை ரொம்ப சேஃபாக வந்துட்டு போங்க. சீட் பெல்ட் வந்து நீங்களும் போடுங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களையும் போட சொல்லுங்கள், அந்த பின்னாடி இருக்கிறவங்களையும் வந்துட்டு சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ இது பெருசாக எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தெரியல. என்னோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான். இது வந்துட்டு நம்ம கார் டிப்ஸ்க்கான வீடியோஸ் அப்படின்றது கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் பார்த்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆப்போசிட்டில் வர்றவங்க அவங்க என்ன ஒரு தாட்டில் வேணால் வரலாம், என்ன கோவத்தில் வரலாம், எந்த பிரச்சனையில் வேணால் வரலாம். பட் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்றது சேஃப்டி. காரில் எப்போவுமே சரி, லாங் டிரைவ்லாம் போகிறீங்க அப்படின்னா பாட்டை அதிகமாக சவுண்ட் வச்சுக்கிட்டு வைப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக சவுண்டை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா பின்னாடி வர்ற வண்டி உங்களை விட வேகமாக வரும் ஓவர்டேக் பண்ணுறதுக்காக. நீங்கள் எண்பதில் போயிட்டுருக்கீங்கன்னா உங்களை ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ண போகுதுன்னா அது தொண்ணூறில் வந்துட்டு ஓவர்டேக் அப்படின்றது பண்ணும். அப்படி இருக்கக்குள்ள உங்கள் வண்டியை லைட்டாக தட்டினாலே போதும். ரெண்டாவது அவங்க ஆரன் அங்கே கொடுத்தாலும் நமக்கு கேட்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா பாட்டு கேளுங்க, மைல்டாக வச்சு கேளுங்க, ரொம்ப மைல்டாக வச்சு பாட்டு கேளுங்க. சரி ஓகே நண்பர்களே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்டீரியர் வந்துட்டு காமிக்க போகிறோம். நம்மளுடைய காரில் உள்ள என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, டெல்டா ப்ளஸ்ல என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி கார் சம்மந்தப்பட்ட நிறையா டிப்ஸ் அப்படின்றது வருது. ஸோ இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் கொடுத்தேன் நான். இது கார் டிப்ஸ் வீடியோலாம் கிடையாது. நம்ம நாளைக்கு இது போல் இது போல் இல்லை கார் டிப்ஸ் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.